பெற்றுக் கொண்டிருக்கும் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேம்மா, எல்லார் பேரையும் சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு முன்னாடி பேசின எங்க அண்ணன் சொல்லிட்டு போயிட்டார், டிவி பார்க்கணும் அப்படின்ட்டு நீங்கள்லாம். ஆனால் உங்க டிவி பார்க்கறத நான் கெடுக்க மாட்டேன், நீங்க போயிட்டு வந்துருங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா என்ன சொல்றேன்னா, எனக்கு முன்னாடி பேசுறாங்க சவுந்தரராஜன் சொன்னார், ஒரு சப்ஜெக்ட் சொன்னார் வச்சுக்கோங்க, அப்புறம் சொல்றேன் என்னன்னு. அப்படி ஒவ்வொருத்தரும் பேசும்போதும் உங்க முகத்தை பார்க்குறேன், எனக்கு ரொம்ப தெம்பு வந்துருச்சு. என்ன தெம்பு வந்துருச்சுன்னா, அம்மா பத்தி பெருமையா சொல்லும் போது எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறீங்க, அண்ணன் எடப்பாடி சொல்லும் போதும் சிரிக்கிறீங்க, அப்பா சொல்லும் போது கை தட்டுறீங்க. எனக்கு என்னடா புரியல. அப்புறம் பார்த்தா அப்பா வீட்டை முற்றுகை பண்ணணும்னு சொல்லும் போது நீங்க கை தட்டுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அப்பாவை வீட்டுக்கு அனுப்பணும் முடிவாயிட்டீங்க. கரெக்டு தானே? கரெக்ட், அது முடிவாயிட்டீங்க. இன்னொரு விஷயம் என்ன கேட்டா, வருகிற தேர்தலில் இதே எனக்கு ஆதாரம். என்ன ஆதாரம்? ராதாபுரம் என்னைக்குமே அதிமுக கோட்டை. தெரியாதனமா அண்ணன் சொன்ன மாதிரி இருநூறு ரூபாய்க்கும் முந்நூறு ரூபாய்க்கும் மாத்தி போட்டுட்டீங்க. இப்ப ரெண்டாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, போடுங்க போட்டுருங்க. எங்க அண்ணன் விட்டு அப்படி போக விட மாட்டேன், அவரை வண்டியில தூக்கி வண்டியில போட்டுக்குவேன். அண்ணா என்னென்ன சொன்னீங்க, வாங்க கூட கூட்டி போயிட்டு அவர் என்னெல்லாம் சொன்னார் உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுச்சாமா? அவர் சொன்னது ஏதாவது புரிஞ்சுச்சா? வாங்கம்மா ஒண்ணு சொல்லு, வந்து என்ன சொன்னாரு சொல்லு. சும்மா கதறிக்க கூடாது. அவர் ஏதோ பாடிட்டு போனாலும் நம்மளும் கை தட்டிட்டான். இப்ப நம்ம காரில் போகும்போது யாருக்கும் சண்டை வரப்போது பார்த்துட்டே இருங்க, என்னடா இப்படி சொல்லிட்டு சொல்ல போறாரு, என்னமோ பாடா பாடினாரு, நாங்களும் கேட்டுட்டே இருந்துட்டோம். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கம்மா, அம்மா வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. பேரறிஞர் அண்ணா என்ன செஞ்சாருன்னா, நம்ம குடும்பம் தான் கழகம்னு நினைச்சா. இன்னைக்கு இருக்க என்ன நினைச்சிட்டு இருக்காரு, கழகத்தை குடும்பமாக்கிட்டார். ஸோ இப்படிதான் கதை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். வருகிற தேர்தலில் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, தயவு செய்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, அப்பந்தான் சரியா வரும். இது போதும், தெரிஞ்சு போச்சு எனக்கு. என்னைக்குமேமா கூட்டத்தில் ரொம்ப ஓவரா கைத்தட்டு வந்தா என்ன அர்த்தம்? நீ சீக்கிரம் உட்காந்துருன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். கரெக்ட், பார்த்தீங்களா? அதனால உங்களுடைய ஆணைக்கு நாங்க நான் உட்காந்துறோம், ரைட்டா? ஆனா நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சத்தம் கேட்கல. ஆ அப்புறம் ரைட், ஓகே, இதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீங்க செய்ய வேண்டியது ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். அதுதான் இவ்வளவு நேரம் வாங்கு வாங்குன்னு கத்தணும். எங்க அண்ணன் பாட்டா பாடினாரு, டான்ஸ் ஆடினாரு, பார்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் எதுக்காக? இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அப்புறம் உட்காந்துடலாமா? ரைட், உங்க ஓட்டு ரெட்டலைக்கு. நன்றி, நன்றி, நன்றி.